எங்களை அந்த பொண்ணுகிட்ட கூட்டிட்டு போங்க ஆதித் என்றாள் மீனா. அவர்களை கூட்டிக் கொண்டு நடந்தான் ஆதித். நிர்மலாவை இன்சென்டிவ் கேர் யூனிட்ல வைத்து இருக்காங்க. அதோ உட்கார்ந்திருக்கிறது தான் நிர்மலாவோட அப்பா அம்மா. ஆதித் சொல்லியபடியே தனசேகரையும் லட்சுமியையும் சுட்டி காட்டினான். தனசேகர் தலையை குனிந்தபடி அமர்ந்திருந்தார். புவனேஸ்வரியால் அவரை சட்டென்று அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி அவருடைய தோற்றம் மாறி போயிருந்தது. மீனாவும் நெருங்கினார்கள். புவனேஸ்வரியும் அவர்களை, சார், நிர்மலாவை பார்க்கறதுக்காக மீனாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க, மெல்லிய குரலில் ஆதித் சொல்ல தனசேகர் லட்சுமி இருவரும் நிமிர்ந்தார்கள். எங்கே அவங்க என்றார் தனசேகர். இதோ இவங்க தான் சார், இது மீனா, இவங்க மீனாவோட அம்மா. சேலையை இழுத்து போத்தியபடியே நின்று இருந்தாள் புவனேஸ்வரி. இருவரும் ஒருவர் முகத்தர் ஒருவர் பார்த்தார்கள். கண்களில் இடி இடித்தது, மின்னல் மின்னியது. சந்தோஷமலை சடசடவென்று தூர ஆரம்பித்தது. தனசேகரனும் தொண்டையை அடைத்தது. குப்பென்று வியர்த்தது. இது கனவா நனவா? கண்களை நம்பவே முடியவில்லை. வார்த்தைகளை திணறலாய் கக்கினார். நீ நீ புவனா தானே? புவனேஸ்வரியின் உடம்பு நடுங்கியது. கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. இதயத்தை பந்து போல எதுவோ அடைத்தது. 1000 வருடங்கள் ஆனாலும் ஆசை காதலனை, ஆருயிர் கணவனை அடையாளம் தெரியாமல் போகுமா என்ன? காலங்கள் மாறலாம், வருடங்கள் கரைந்திருக்கலாம், வயது கூட ஏறி இருக்கலாம். ஆனால் மனதின் நிறம் மாறி போய்விடுமா? நினைவுகள் தான் அழிந்திடுமா? என்னங்க புவனா, எதுக்காக என்னை விட்டு விலகி போன? இத்தனை வருடங்களா எங்கம்மா இருந்த? என்னை தவிக்க விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? ஆமா, இந்த பொண்ணு யாரு? மீனா என் பொண்ணுங்க, நம்ம பொண்ணுங்க, உற்சாகமாய் கூவினாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த மீனாவுக்கு தலையே சுற்றியது. நடப்பது எதுவுமே அவளுக்கு விளங்கவில்லை. தனசேகரனையும் புவனேஸ்வரியும் மாறி மாறி பார்த்தாள். ஆதித்தும் விக்கித்து போயிருந்தான். லட்சுமிக்கு தனசேகரின் பழைய காதல் கதை முன்பே தெரியும். தன்னுடைய வாழ்க்கையில் மறுபடியும் அந்த புவனாவை சந்திக்கவே மாட்டோமா என்றுதான் ஏங்கிக் கொண்டிருந்தாள். இப்படி ஒரு சூழலில் சந்திப்போம் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை பெத்தவங்க மனசு குளிரணும்னு தான் அன்னைக்கு உங்களை விட்டு விலகி போனேன். நான் சாகறதுக்குள்ள உங்களை சந்திச்சிடணும்.
உங்க பொண்ணு மீனாவை உங்ககிட்ட ஒப்படைச்சிடணும்னு நான் வேண்டாத சாமி கிடையாது. என்னோட வேண்டுதல் வீண் போகல. நான் உங்களை சந்திச்சிட்டேன். இந்த சந்தோஷம் போதும் எனக்கு. மீனா, இங்க வாமா. உணர்ச்சி பெருக்காய் மீனாவை அருகில் அழைத்து அவளுடைய கையை பிடித்து தனசேகரனின் கையில் கொடுத்தாள். மீனா தழுத்தழுப்பாய் கையை பற்றினார். அப்பா. அவருடைய தோள்களில் சாய்ந்து கொண்டு விம்மத் தொடங்கினாள் மீனா. அப்பா, இதெல்லாம் உண்மைதானே? பொய் இல்லையே? எனக்கு நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்குப்பா. அப்பா, இனிமையாச்சும் நாமெல்லாம் ஒன்னா இருக்கலாம்ப்பா. என்னையும் அம்மாவையும் ஏத்துக்கங்கப்பா. இந்த உறவுக்காக தானப்பா நான் இவ்வளவு நாட்களா ஏங்கினேன். தனசேகரனின் கன்னத்தில் முத்தமிட்டாள் மீனா. தனக்கு இவ்வளவு அழகான பெண் ஒருத்தி இருப்பது தனசேகரனுக்கு ஆச்சரியத்தையும் அளவில்லா சந்தோஷத்தையும் தந்திருந்தது. லட்சுமி, என் பொண்ணோட ஏதாவது பேசு, நம்ம பொண்ணுன்னு சொல்லுங்க. மீனாவை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டாள் லட்சுமி. அப்பொழுது இன்சென்டிவ் கேர் யூனிட்டின் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு நர்ஸ் ஒருத்தி வெளிப்பட்டார். சார், நிர்மலாவோட பேரண்ட்ஸ்ங்க யாரு என்றாள் தனசேகரனை பார்த்து. நாங்க தான் சிஸ்டர். லட்சுமியும் தனசேகரனும் முன்னால் வந்தார்கள். நிர்மலாவுக்கு சுய நினைவு வந்துடுச்சு என்றபடியே புன்னகைத்தார் நர்ஸ். பார்க். மீனாவும் ஆதித்தும் ஒதுக்குப்புறமாய் ஒரு மரத்தின் நிழலில் பக்க பக்கமாய் அமர்ந்திருந்தார்கள். இப்போ என்ன சொன்ன? என்ன மறந்துடுன்னு சொன்னேன். விளையாடுறியா மீனா? நிஜமாதான் சொல்றேன். நிர்மலா உங்க மேல உயிரையே வச்சிருக்கா. அதை புரிஞ்சுக்கோங்க. காயப்பட்ட அவ மனசுல உங்களாலதான் பூ பூக்க வைக்க முடியும். நிர்மலா என்னோட தங்கச்சி. இத்தனை வருடங்களுக்கு பிறகு எனக்கு கிடைச்சிருக்கா. அவளோட ஆசைதான் என்னோட ஆசை. அவளுக்காக எதையும் இழக்க நான் தயார். நிதானமாய் பேசினாள் மீனா. ஆதித்தினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன்னை நான் எப்படி மறப்பேன் மீனா? மறந்துதான் ஆகணும். நிர்மலாவுக்கு இது ரெண்டாவது ஜென்மம். உங்களை தான் நான் அவளுக்கு என்னோட அன்பு பரிசா தரப்போறேன். எனக்காக எதையும் செய்வேன்னு அடிக்கடி சொல்வீங்களே, அது உண்மைதானா? நிர்மலாவோட கழுத்துல தாலியை கட்டி அவளை மனைவியா ஏத்துக்கங்க. மீனா, இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்ல. நீங்க மனசு வச்சா நடக்கும். ப்ளீஸ் ஆதித், நிர்மலாவை ஏத்துக்கங்க. செத்து போங்க ஆதித்துன்னு சொல்லு. இப்பவே செத்துடுறேன். ஆனா உன்னை சுமந்த நெஞ்சுக்குள்ள இன்னொன்னு பொண்ண சுமக்க சொல்லாத. நிர்மலாவை என்னோட மனைவியா ஏத்துக்கவே முடியாது. ஆதித் அழுத்த திருத்தமாய் சொன்னான். இதுதான் உங்க முடிவா? ஆமா. உங்களோட முடிவுல மாற்றம் இல்லையா? ஓஹோ, உங்களோட முடிவை நீங்க மாத்திக்க வேணாம். அதே சமயம் என்னோட முடிவை நானே தேடிக்க போறேன். அதையும் தடுக்காதீங்க. மீனா, அலறினான். சாரி ஆதித், எனக்கு வேற வழி தெரியல. நீங்க நிர்மலாவை ஏத்துக்காத பட்சத்தில் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். மீனா, இன்னொரு தடவை அந்த வார்த்தை சொல்லாத. அவளது வாயை இறுக்கமாய் பொத்தினான். கண்களிலிருந்து கண்ணீர் கரகரவென்று வழிந்தோடியது. உனக்கு அதுதான் சந்தோஷம்னா கண்டிப்பா நான் அதை செய்யறேன். Thank you Adith, thank you very much. Meena அவனது கையை பற்றி மென்மையாய் முத்தமிட்டாள். தனசேகரனின் வீட்டோடு புவனேஸ்வரியும் மீனாவும் வந்திருந்தார்கள். நிர்மலா பூரண குணமடைந்திருந்தாள். தன்னுடைய மனம் கவர்ந்து ஆதித்தை கல்யாணம் பண்ணிக்கொள்ள இருந்த மீனா தன்னுடைய சகோதரி என்ற விஷயம் அவளுக்கு அதிர்ச்சியாகவும் அதே சமயம் ஆனந்தமாகவும் இருந்தது. அக்கா அக்கா என்று மீனாவையே சுற்றி சுற்றி வந்தாள். இருவரும் இணை பிரியாமல் காணப்பட்டார்கள். சிரிப்பும் குதூகலமுமாய் வீடு காணப்பட்டது. அதையெல்லாம் பார்க்க பார்க்க உடம்பில் இருந்த வியாதி முழுக்க குணமாகிவிட்டதைப் போல உணர்ந்தாள் புவனேஸ்வரி. இந்த சந்தோஷமும் ஒற்றுமையும் கடைசி வரை நீடிக்க வேண்டும் என்று மனமுருக கடவுளை வேண்டிக் கொண்டாள். அன்று இரவு எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு மீனாதான் விஷயத்தை ஆரம்பித்தாள். அப்பா சொல்லுமா மீனா, இனிமே நாட்களை தள்ளி போட வேணாம்ப்பா, முகூர்த்த நாள குறிச்சிடுங்கப்பா. நீ என்னம்மா சொல்ற? தனசேகரன் புருவங்களை உயர்த்தினார். ஆதித்தோட நான் பேசிட்டேன்ப்பா. நம்ம நிர்மலாவை கல்யாணம் பண்ணிக்க அவர் சம்மதிச்சிட்டார். மகளை அதிர்ந்து போய் பார்த்தார் தனசேகரன். ஏமா நீ சொல்றதெல்லாம் நிஜம்தானா? நிஜம்தான். ஆதித்துக்கும் எனக்கும் இடையே இருந்தது வெறும் நட்பு மட்டும்தான், காதல் எல்லாம் கிடையாது. நிர்மலா தான் ஆதித்தை உயிருக்கு உயிரா விரும்புறா. நிர்மலா தான் ஆதித்துக்கு பொருத்தமான மனைவி. பிசுறல் இல்லாத குரலில் மீனா பேசினாள். புவனேஸ்வரிக்கு மகளின் தியாகத்தை நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் வழிந்தது. யாருக்கும் தெரியாமல் துடைத்து கொண்டாள். நிர்மலாவின் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அமைதியாக இருந்தாள். நிர்மலா, உனக்கு இப்போ சந்தோஷம்தானே? நிர்மலாவின் கன்னத்தை செல்லமாய் கிள்ளினாள். நிர்மலா பதிலே கூறாமல் தலையை குனிந்து கொண்டாள். அட வெக்கத்தை பாரு. நிர்மலா அவசரமாய் அங்கிருந்து நகர்ந்தாள். அப்பா, எல்லோருக்கும் மூக்கு மேல விரல வைக்கிறாப்ல நிர்மலாவோட கல்யாணத்தை நடத்தணும். மீனா, இது நியாயமா? உன்னோட மனச கல்லாக்கிட்டு ஆதித்த நிர்மலாவுக்கு விட்டு கொடுக்க துடிக்கிறியே. வேணாமா? லட்சுமி பதறினாள். இல்ல சித்தி, எனக்கும் ஆதித்துக்கும் இடையே இருக்கிறது புனிதமான நட்பு மட்டும்தான். நிர்மலாவோட ஆசைதான் எனக்கு முக்கியம். நிர்மலாவுக்கும் ஆதித்துக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும். எனக்கு வேற மாப்பிள்ளையா கிடைக்காது. நீங்க இருக்கீங்க, அப்பா இருக்காரு. எனக்கு வேறொரு பொருத்தமான மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்திட மாட்டீங்களா என்ன?
மீனா, உனக்கும் உங்க அம்மா மாதிரியே தியாக மனசு. உன்னை என்னோட பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேம்மா. உன் மனசுக்கு நீ நல்லா இருக்கணும்மா. 100 வருஷம் வாழணுமா. எனக்கு உங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் போதும்பா. ஆதித் நிர்மலாவின் கல்யாணத்திற்கு இன்னும் 7 நாட்கள் இருந்தது. நகரத்தின் பெரிய கல்யாண மண்டபமாய் பார்த்து புக் பண்ணி இருந்தார்கள். ஜவுளிக்கடை, நகைக்கடை, மளிகை கடை என்று கால்களில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு பறந்து கொண்டு இருந்தார் தனசேகரன். லட்சுமியோடு சேர்ந்து வீட்டு வேலைகள் அனைத்தும் இழுத்து போட்டு கொண்டு உரிமையோடு செய்தாள் புவனேஸ்வரி. எதை பற்றியும் கவலைப்படாமல் சிரித்த முகத்தோடு வீட்டை வலம் வந்து கொண்டிருந்தாள் மீனா. ஆதித் அவளுடைய கண்ணிலேயே படவில்லை. அவளோடு பேசுவதையே நிறுத்தியிருந்தான். இதயம் தூள் தூளாய் நொறுங்கி போயிருந்ததை வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருந்தான். இது விதியின் விளையாட்டு. இல்லாவிட்டால் தன்னுடைய காதல் திசை மாறி இருக்காது. யாரை சொல்லியும் குற்றமில்லை, எல்லாம் தலையெழுத்து. காதலித்தவளை இழப்பதும் மறப்பதும் எவ்வளவு கொடுமையான விஷயம். என்னால் முடியவில்லையே. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? எப்படி உன்னை மறக்க போறேன்? எப்படி உன்னுடைய நினைவை தொலைக்க போறேன்? மறப்பதற்காகவும் இழப்பதற்காகவும் உன்னை காதலித்தேன். நீ தியாகம் செய்வதற்கு நான் தான் கிடைத்தேன். கடைசியில என்னை பலி கொடுத்து விட்டாயே மீனா. நீ எளிதில் முடிவெடுத்து விட்டாய். ஆனால் கல்யாணத்திற்கு நாட்கள் நெருங்க நெருங்க நடைப்பிணமாய் மாறியிருந்தான் ஆதித். நிர்மலா. நிர்மலாவின் அறைக்குள் புகுந்தாள் மீனா. அக்கா நிர்மலா, நீ ரொம்ப மோசம். கல்யாண பொண்ணா லட்சணமா கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன? எதுக்காக அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்க? நிர்மலாவையே எங்க வீட்டு பக்கம் காணல. கல்யாணத்துக்கு பிறகுதான் வருவாளா? நிர்மலாவை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. வெளியே வர சொல்லுங்கன்னு ஆதித் புலம்புறாரு. நிர்மலாவை சீண்டினாள் மீனா. நிர்மலா படுக்கையை விட்டு எழாமல் புரண்டு படுத்தாள். உனக்காக நான் மருதாணி அரைச்சு வச்சிருக்கேன், எழுந்திரி, அழகா போட்டு விடுறேன். வேணாக்கா. ஏன் வேணா? கல்யாண பொண்ணுக்கு அழகே மருதாணி தான். எனக்கு தலையே வலிக்குது. மருதாணி போட்டுக்கிட்டா அது இன்னும் அதிகமாயிடும். நிர்மலா சுரத்தே இல்லாமல் சொன்னாள். மீனாவின் முகம் சுருங்கியது. அரைச்ச மருதாணிய இப்ப என்ன பண்றது? நீ போட்டுக்கலன்னா வீணாக தான் போக போகுது. மருதாணி கிண்ணத்தை இப்படி தாக்கா. எழுந்து உட்கார்ந்தாள் நிர்மலா. எதுக்கு தாங்க சொல்ற? மீனாவின் கையிலிருந்து மருதாணி கிண்ணத்தை கையில் வாங்கினாள் நிர்மலா. அக்கா, உங்க கையை நீட்டுங்க. நிர்மலா, இது உனக்காக அரைச்ச மருதாணி. அதனால என்ன? நான் போடலைன்னா வீணாதானே போக போகுது. அதை உங்களுக்கு அழகா போட்டு விடுறேங்கா.
நிர்மலா கெஞ்சாத குறையாய் சொல்ல மீனா தயக்கமாய் கையை நீட்டினாள். உள்ளங்கையிலும் விரல் நுனியிலும் பூசத் தொடங்கினாள் நிர்மலா. நிர்மலா, நீ ஆசைப்பட்ட ஆதித்தே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறார். தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி செஞ்சு எல்லாரையும் தலை குனிய வச்சுட்டோமோன்னு வருத்தப்படுறியா? அதனாலதான் உம்முன்னு இருக்கியா? அந்த சந்தோஷம் துளி கூட உன் மனசுல காணல. நீ பண்ணின காரியம் கூட ஒரு வகையில் நல்லதுதான். இல்லாட்டி நாங்களும் நீங்களும் ஒன்னு சேர்ந்திருக்க முடியுமா? நிர்மலா மீனாவின் கையில் மருதாணியை பூசுவதிலேயே குறியாயிருந்தாள். நிர்மலா, நம்ம ரெண்டு பேரும் அடுத்த ஜென்மத்திலையும் அக்கா தங்கச்சியாகவே பிறக்கணும். அதுவும் ஒரே தாய் வயித்துல பிறக்கணும். சாமி முன்னாடி வந்தா நான் அந்த வார்த்தையை தான் கேட்பேன். எனக்கு இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்பா, சித்தி, தங்கச்சின்னு புதுசா 3 உறவுகள் கிடைச்சிருக்கு. நானும் அம்மாவும் இனி அனாதைகள் இல்லைங்கிற நினைப்பே தித்திக்குது. மருதாணி கிண்ணம் காலியாயிருந்தது. பொழுது விடிகிற வரைக்கும் மருதாணியை கலைக்காம வச்சுக்கங்க, அப்பதான் நல்லா சிவக்கும் என்றாள் நிர்மலா. சிரித்தபடியே எழுந்தாள் மீனா. அதிர்ச்சியோடுதான் பொழுது விடிந்தது. வீடு முழுக்க தேடியும் நிர்மலாவை காணவில்லை. இரவோடு இரவாய் கிளம்பி எங்கேயோ போயிருந்தாள். இவளுக்கு என்ன ஆச்சு? எங்க போய் தொலைஞ்சா? அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் கிடைக்க போகுதே. என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுங்க. லட்சுமி குரல் கொடுத்து அழ தொடங்கினாள். புவனேஸ்வரி மீனாவும் எதுவும் விளங்காமல் திகைத்து போயிருந்தார்கள். தனசேகரனும் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. நிர்மலாவுக்கு என்ன ஆயிற்று? இப்பொழுதுதான் தூக்க மாத்திரைகளை விழுங்கி அமர்க்களம் செய்தாள். மறுபடியும் வீட்டை விட்டு ஓடிப்போய் எல்லாரையும் கலங்கடிக்கிறாளே. கோபமும் வேதனையும் ஒரு சேர அவரை தாக்கியது. விஷயம் தெரிந்து ஆதித்தும் பத்மாவும் எதிர் வீட்டிலிருந்து வந்துவிட்டார்கள். என்னாச்சு? பதறினான். நிர்மலா வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல. கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. இந்த நேரத்துல இவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணி எல்லோரையும் தலை குனிய வச்சுட்டாளே. லட்சுமி தலையில் படீர் படீர் என்று அடித்து கொண்டாள். அப்பொழுது வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. எல்லோரும் ஆர்வமாய் நிமிர்ந்தார்கள். காரின் கதவு திறந்தது. மாலையும் கழுத்துமாய் மணக்கோலத்தில் நிர்மலா இறங்கினாள். அவளை தொடர்ந்து அவளுடைய அத்தை பொன்னம்மா, அடுத்ததாய் பொன்னம்மாவின் மகன் வைரவேல் மாப்பிள்ளை கோலத்தில் இறங்கினான். நிர்மலா ஓடிப்போய் அவளை கட்டி அணைத்து கொண்டாள் மீனா. அப்பா, அம்மா, எல்லோரும் என்ன மன்னிச்சிடுங்க. எதிர்விட்டு ஆதித்தாத்தான நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது உண்மைதான். அவர் மேல இருந்த காதலால தான் என்னோட உயிரையே இழக்க துணிஞ்சேன். அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்னு இப்பதான் புரிஞ்சது. ரெண்டு பேரோட மனசுலயும் ஆசை இருந்தாதான் அது காதல். அப்பதான் அந்த வாழ்க்கையும் இனிக்கும். நான் மட்டும் ஆதித்தாத்தான நேசிக்கிறது காதலாகாது. மீனா அக்காவோட வற்புறுத்தலுக்காக அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. மீனா அக்கா பாவம், எனக்காக என் மேல இருக்கிற பாசத்துக்காக அவங்க காதலை அவங்களே அழிக்க துணிச்சிட்டாங்க. ஒரு அக்கா தன்னோட தங்கச்சிக்காக பூவை தரலாம், பொட்டை தரலாம், சேலையை தரலாம், நகையை தரலாம். ஆனா தன்னோட ஆசை காதலனை தரலாமா? கணீர் கணீர் என்று பேசினாள் நிர்மலா. நிர்மலா வாஞ்சையாய் மகளை பார்த்தார் தனசேகரன். மீனாக்கா, உங்களோட காதலனை நீங்களே வச்சுக்கங்க. எனக்கு இனி எல்லாமே வைரவேல் ஆத்தான் தான். அவர் என் மேல உயிரையே வச்சிருக்கார். என்னை கண் கலங்காம காப்பாத்துவார். இதுக்கு முந்தி அவர் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இனிமேல் நல்லவரா மாறிடுவார். அந்த நம்பிக்கையில தான் வீட்டை விட்டு ஓடிப்போய் அவருக்கு கழுத்தை நீட்டின. வைரவேலும் நிர்மலாவும் தனசேகரன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். பிரிந்திருந்த உறவு ஒன்று கூடியது. ஆதித்த மீனாவும் கண்களாலே ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அந்த கண்களில் மொழிக்கு ஆயிரம் அர்த்தங்கள் கூறலாம். உண்மையான காதலுக்கு அழிவே கிடையாது. தம்பி, பழைய பகைய மறந்துடு. உன்னோட மக எனக்கு மருமகளா ஆயிட்டா. நான் இப்போ உன்னோட அக்கா மட்டும் இல்ல, சம்பந்தியும் கூட. எங்களை வாசல்லையே நிக்க வச்சுட்டியே, உள்ள கூப்பிட முடியுமா முடியாதா என்றாள் பொன்னம்மா. உள்ள வாக்கா, வா வைரவேல், வா நிர்மலா. தனசேகரன் கனிவாய் அழைத்தார். எல்லோருடைய இதயத்திலும் இன்பத்தேன் வந்து பாயத் தொடங்கியது. யாருக்கும் தெரியாமல் ஆதித் மீனாவை பார்த்து கண்களை சிமிட்டினான். வெக்கத்தில் மீனாவின் கன்னங்கள் குங்குமமாய் சிவந்தது. அதே சந்தோஷத்தில் குடும்பங்கள் ஒன்று கூடினார். 3 நாள் கழித்து ஆதித்துக்கும் மீனாவிற்கும் திருமணம் நல்லபடியாக முடிந்தது.